Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வரக்கூடிய ஜாதகம் சரி, இல்லை மக்கள்கிட்ட பொதுவாக வந்து போனால் இது இளமை சொல்லக்கூடிய வாலிபர்கள் ஆச்சுங்களா, அதாவது பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருடைய மனநிலை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெண்ணை நேசிக்கிறேன், நான் ஒரு ஆணை நேசிக்கிறேன். இந்த எங்களுடைய காதல் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செட் ஆகுமா அப்படின்ட்டு அது காதலிக்கு முன்னாடியே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. அந்த உருவாக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களே விடையை வந்து எப்படி வந்து பணம் அமைச்சுக்கிறாங்கன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, சரி எனக்கு காதல் வந்து தோல்வி தான் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே எண்ணத்தை போத்திக்கிறாங்க. எனக்கு காதல் எந்த இடத்துல இருந்தாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து ஒரு குறிக்கோளாக இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு இடையிற்கும் வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து பார்த்தா ஒருத்தர் காதல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோல்வி தான் அப்படின்னு எண்ணத்தை பதிக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பெண்ணை போய் நேசிச்சிருப்பார், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பணம் காதல் மலர்ந்துருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இவருடைய சொல்லு அந்த பெண்ணுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம், இல்லை அந்த பொண்ணுடைய சொல்லு இவருக்கு பிடிக்காம கூடி போயிருக்கலாம். மொத்தத்தில் வந்து போனால் ரெண்டு பேரும் நல்லா சின்சியராக வந்து போனால் ஒருத்தர் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைன்ட்டு வந்து போனால் ரெண்டு பேருமே வந்து போனால் விருப்பத்துக்கு அமைப்புகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்து அவங்கள வந்து பிரிக்கக்கூடிய தோரணை அமைப்புகள் வந்துருச்சுன்னா அப்போ யார் மேலே வந்து தவறு, என் மேலே தவறா, அதாவது அந்த பெண்ணு மேலே தவறா, இல்லை என் மேலே தவறா, இல்லை அந்த ஆண் மேலே தவறா அப்படின்னு ஆண்கள் பெண்ணை வந்து குறை சொல்வதும் பெண்களை ஆண்கள் குறை சொல்வதும் இப்படியே வந்து இந்த ஜெனரேஷன் இப்போ சமயத்தில் போயிட்டுருக்கு. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் காதலை ஜெயிச்சிட்டேன், நான் வந்து காதல் திருமணம் பண்ணி எங்கள் குடும்ப சம்மதத்தோடு, அதாவது இருத்தார் வீட்டாரும் அமைப்போட வந்து பணம் எங்களுக்கு வந்து பணம் காதல் பூர்த்தியாகி அவங்களுடைய சம்மதத்தோடு எங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படி சொல்லக்கூடிய நபர்களும் வந்து பணம் நம்ம சந்திக்கிறோம். சரி, இப்போ திருமணம் அதை காதல் சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பினை யார் யாருக்கு எப்படி எப்படி அமையப் போகிறது, எந்த காலகட்டத்தை அமையும், அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு சுபட்சமாக இருக்குமா, இல்லை அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தோல்வியில் முடியுமா அப்படின்னு நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணுறீங்க? கிடையாது. அப்போ யார் நிர்ணயம் பண்ணணும்? உங்களுடைய நம்மளுடைய பிதையை பார்க்கும். அதாவது வந்து கேட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம எடுத்தாலும் அதுக்கு கிரகத்தோடைய சப்போர்ட்டு தேவை. அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, காலம் நேரம் பார்த்து ஒரு முடிவை எடு.
உனக்கு அதுக்கு வாய்ப்பினை அந்த ஜாதகம், உங்களுடைய பிறப்பின் ஜாதகம் அல்லது தசாநாதன் புத்திநாதன் சொல்லக்கூடிய இந்த வகையில் வரக்கூடிய கிரகத்துடைய தசைகளும் கிரகத்துடைய புத்திகளும் அதோடைய தன்மைகளை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் மாறி வசந்தங்கள் கூடி வர உங்களுடைய ஜாதகப்படி காதலுக்கு சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்கள் 3 கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க. என்னென்ன கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் கிரகமான நமக்கு அனைத்து செல்வங்களும் வாரி வணங்கி தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவானை ஒரு வந்து பார்த்திங்கன்னா அவர் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தை வலுவாக இருந்தால் அவங்களுக்கு பல வகையில் நன்மைகள் வந்து சேரும் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது காதலுக்கு முதல் காரகத்துவம் அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானே. சரி, சுக்கிர பகவான் மட்டும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் போதுமா? அதுக்கு சப்போர்ட்டு வேணாமா? அப்போ ஒரு கிரகத்துடைய சப்போர்ட்டு மறு கிரகத்துக்கு கொண்டாடணும். அப்போது சுக்கிரன் என்பது யார் அப்படின்னா அசுரருடைய குருவாக அமைகிறார். அப்போ அசுர குருவுக்கே அந்த வலுவை இருக்க போகும்போது தேவகுரு மட்டும் சும்மா லேசான ஆளா? நீ ஒரு பக்கம் பவரை கொடு, அந்த பவரை நான் அதிகப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி யார் வரா? உங்கள் ஜாதகத்தில் யார் அமைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா குருவோட அமைப்பு நல்லா இருக்கணும் ஆச்சுங்களா? அப்போ அந்த குரு அடுத்தபடியாக நான் காதலை நிலைநாட்ட போகிறேன், உன் காதலாச்சு தோத்துரும், ஆனால் என் காதல் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை இருக்குது. ஒருத்தருக்கு காதல் தோல்வி அடையுதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். பார்க்க பார்க்க அதுலேயே உங்களுக்கு பரிகாரம் வந்து சேரும். ஒருத்தருக்கு காதல் வெற்றி அடைஞ்சிருச்சு, அவர் அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கணும். அதுக்கு என்னன்னா அதுக்கும் பரிகாரம் உண்டு ஆச்சுங்களா? இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட காதல் அமையும், அந்த காதல் எந்த காலகட்டத்தில் அமையும் ஆச்சுங்களா, எந்த தசாநாதன் என்ன புத்தி அமைப்புகள் வரப்போகும்போது அமையும் ஆச்சுங்களா, அந்த காதல் தோல்வியில் முடியுமா அல்லது வெற்றியில் முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கும்பராசி நேர்களும் கும்ப லகினம் சம்மந்தப்பட்ட நேர்களும் காதல் எப்படி இருக்கும்?
ஐந்தாம் பாவம் மிதுனம், மிதுனம் புதன். அப்போது இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே காதலை வந்து பார்த்திங்கன்னா காதலிக்கூடிய பெண்ணாக இருந்தால் அவங்க ரொம்ப நேசிக்க ஆரம்பிப்பாங்க. அதே கும்ப ராசி பெண்ணாக இருந்து ஆணை வந்து பணம் விரும்பணும்னு ஆசைப்பட்டாங்க பட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களையும் அதிகமாக நேசிப்பாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதை பார்க்குறாங்களோ அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படின்னு ஒரு எண்ணத்தை பதிய வச்சுருவாங்க. அதன் மூலியமாகவே அவங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் வளர்ந்துட்டு தான் போகும் தவிர தாழ்ந்துட்டு போகாது. ஆனால் புரிதல் என்பது குறைவாக இருக்கும், நிறைவாக இருக்காது. அப்போ புரிதல் எந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சு எதை அவங்க வந்து பணம் நமக்குன்னு ஒரு பக்குவ நிலை வராங்களோ அவங்களுக்கு காதல் நிச்சயம் நிறைவேறும். ஏதோ பார்த்தோம், பழகணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் பிரிஞ்சோம் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, முதல்ல நீங்கள் புரிதல் என்பது முக்கியம் தேவைப்படுகிறது. சரிங்களா? அப்போது நீங்கள் நீங்களாகவே புரிதல் ஏற்பட்டு அந்த காதல் மூலமாக நீங்கள் வந்து பணம் வெளிப்படுத்துனீங்கன்னா அந்த காதல் காந்தமாக ஒட்டிக்கும் தவிர பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பும் இருக்காது. பொதுவாக இந்த கும்ப ராசி கும்ப லகினக்காரங்களுக்கு இரண்டாம் பாவம், நான் ஏற்கனவே வந்து பணம் பல நிகழ்ச்சி நான் சொல்லிட்டு வர்றதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன், குரு, சந்திரன் இந்த மூணுமே வந்து பணம் காதல் பண்ணக்கூடிய ராசினா ராசிகள். அப்படி இருக்க போகும்போது இந்த கும்ப ராசி ரெண்டாம் குடும்பஸ்தானம் என்பது குரு. அப்போ குடும்பத்தை அவர் எப்படி அமைச்சிக்கக்கூடிய வாய்ப்பினை இருக்கும் அப்படின்னா, குடும்பத்தை அமைச்சிட்டாலும் அந்த குடும்பத்தை அவர் நேசிக்கக்கூடிய பக்குவத்தை ஏற்படுத்திடுவார். புரியுதுங்களா? குடும்பத்தை ஏற்படுத்திட்டாலும் குடும்பத்தை நேசிக்கக்கூடிய நபராகிறார். அப்போ மனைவி மேல் கொல்ல பிரியமாக இருப்பார். மனைவி செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் மறைமுகமாக ரசித்தே இருப்பார். ஆச்சுங்களா? அப்போ இப்படி மனைவிக்கே முக்கியத்துவம் கொடுக்க போகும்போது அவர் வந்து பணம் நேசிக்கக்கூடிய பெண் அழகாகவும் புத்திசாலித்தனமாகவும் ஆச்சுங்களா, அக்கறை குடும்பத்தை கட்டிக்காக்கக்கூடிய ஒரு திறன் படைத்த ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து அந்த பெண்ணு தான் இவருடைய வாழ்க்கை துணையை அமையணும்னு அவர் அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நேசிப்பார். அதேமாரி ஒரு கும்ப ராசி கும்ப லகின பெண் தன் கணவனை அங்கங்கங்கால் ரசித்து வாழ்க்கையை இன்பமாக மாற்றிக்கொள்வாள். அதுமாரி லகினம் காதலனை வந்து பார்த்திங்கன்னா அதேமாரி வந்து பார்த்தா நமக்கு தகுதியானவர், நமக்கு உரிமையானவர், அவர்கிட்ட வந்து பார்த்தா பிடித்தமானது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும், அதாவது நடை, பாவனை, அழகு, அதுக்கிற ரசனை ஆச்சுங்களா, குணங்கள் ஆச்சுங்களா, இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க வந்து பல நேசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அதை நேசிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஆகாத தசையோ அல்லது ஆகாத கிரகத்தோடைய சேர்க்கையோ ஜாதகத்தில் அமைஞ்சிட்டால் அந்த காதலன் காதலி பேசக்கூடிய பேச்சுகளிலிருந்து செயல்பாடுகளிலிருந்து கொஞ்சம் குறைவாக இருந்து மனசு பிரியக்கூடிய எண்ணங்கள் இருக்காது. ஆனால் ஒரு பிரியக்கூடிய, அதாவது ரொம்ப பிரிய மாட்டாங்க, ஓரளவுக்கு பிரிஞ்சிருப்பாங்க. அதாவது என்னை தேடி வருவாங்களா வரமாட்டாங்களா, பெண்ணாக இருந்தால் ஆண் தேடி போவோமா போகமாட்டானா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய தன்மை பெண்ணிடம் இருக்கும். அதேமாதிரி ஆண் என்னை தேடி வரட்டும், அவள் தானே கோச்சிட்டு போனால் அவளே தேடி வந்து பேசட்டும் அப்படின்னு ஒரு வாய்ப்பினை இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு எது ஈக்குவாக இருக்குது? அதாவது ரெண்டு பேருமே நல்லா நேசிக்கிறாங்க, ஆனால் எதிர்பார்ப்புகள் மூலமாக அங்கே தோற்று போயிடுறாங்க. பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, ரொம்ப அதிகமாக பாசத்தை வச்சிடுறாங்க, அதிகமாக காதல் உணர்வுகளை கொடுத்துட்றாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனையில் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 2 நாளோ 3 நாளோ இல்லை 2 மாதமோ 3 மாதமோ ஒரு 6 மாதம் 7 மாதமோ இப்படி பிரிவு இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுது. அந்த இடத்துல இருந்து இவங்களுக்கு எந்த ஒரு தகவலும் வரல, இங்கேருந்து அங்கே எந்த ஒரு தகவலும் போகலை. அப்போது அந்த நபர் என்னை தேடி வந்து எனக்கு ஃபோன் பண்ணட்டும், ஏன்னா அந்த காலத்தில் தான் ஃபோன் இல்லை, இந்த காலத்தில் ஃபோன் இருக்குல்ல. அப்போ வந்து போனால் ஃபோன் நம்பர் எல்லாம் வந்து போனால் அந்த இருக்குல்ல, எனக்கு ஃபோன் பண்ணட்டும், பண்ணிவிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்கட்டும், என்கிட்ட சாரி கேட்கட்டும் அப்படின்னு அந்த எதிர்பார்ப்புகள் ஆணிடம் இருக்கும். அதேமாரி பெண்ணுடைய ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா அப்போ ஆணை என்னை நான் ஒன்றும் கோச்சில்லையே, அவள் தானே கோச்சிட்டு போனார், அப்போ அவரே எனக்கிட்ட வந்து பணம் ஃபோன் பண்ணி வந்து பேசட்டும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் அங்கே அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டு பேர் எதிர்பார்ப்புகளும் என்ன ஆகும், ஒரு சமரசமாக போயிடும் ஆச்சுங்களா. ஒரு காலகட்டத்தில் பிரிஞ்சிட்டாங்க, ஒரு அவங்க எதிர்பார்த்தது நடக்கலை, ஏதோ ஒரு கோயிலையோ அல்லது வந்து போனால் ஒரு ஃபங்க்ஷன்லேயோ இல்லை வந்து போனால் பொதுவான இடத்துலையோ அவங்க சந்திக்கிறான்னு வைங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்க, வாரண்டியாக இவரே போய், அதாவது பெண்ணு கோச்சிட்டு போனாலும் சரி, இல்லை நான் கோச்சிட்டு வந்தாலும் சரி, காதலன் காதலிகிட்ட போய் சரிப்பா விட்டுரு, ஏதோ சூழ்நிலையில் வந்து பாரு, நீங்கள் நானும் ஏதோ பேசிட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் பிரிவினை இருந்துச்சு, அது வந்து எனக்கு இனிமேல் நம்ம வந்து சேர்ந்து வாழ்வோம், நம்ம சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை மீண்டும் அங்கே பதைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும் சரிங்களா. அப்போ இவங்களுக்கு மனசு அப்பப்போ வந்து பயணம் மாற்றி கொண்டால் வாழ்க்கை ஓரளவுக்கு இருக்கும். சரி, இப்போது இந்த கும்ப ராசி கும்ப லகினம் சம்மந்தப்பட்ட ஆண் பெண் ரெண்டு பேரும் நான் சொன்ன மாரி காதலிச்சிட்டாங்க, திருமணம் முடிஞ்சிருச்சு, பெரியவங்களாக பார்த்து நிச்சயம் பண்ணி திருமணம் முடிஞ்சிருச்சு. இவங்களோட இடையூறுகள் வருமா வராதா? வரும். ஆனால் அது பெருசாக போயிடாது, சிறுசாக அமைச்சுக்கொள்ள முடியும். இல்லை சார், எனக்கு பிரிவினையே அதிகமாகிருச்சு, என் பெண் நான் வந்து விரும்பி ஏற்ற என் வாழ்க்கை இப்போ எனக்கிட்ட இல்லை, அது என்னை விட்டு விலகி போயிருச்சு. மீண்டும் அதே பெண்ணை எனக்கு நான் வந்து என்னை தேடி வர மாரி பண்ண முடியுமா? அதுமாரி ஒரு பெண் எதிர்பார்க்கக்கூடியது அதே தான். ஆச்சுங்களா? மீண்டும் என் கணவர் என் கூட வந்து சேரணும், நான் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆச்சுங்களா? இப்படி எதிர்பார்க்கக்கூடிய தம்பதிகள், எதிர்பார்க்கக்கூடிய காதல் காதலிகள், இவங்க எல்லாத்துக்குமே எதை பிடித்தால், எதை சொல்லுவோம், ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எதை சாப்பிட்டா பித்தன் தெரியும் மாரி எதை நம்ம பயணித்தோம்னா அது வெற்றி அடையும் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் எதிர்பார்க்குறோமா? அப்போ ஒரு காதலன் காதலியை ஜெயிப்பதும், காதலி காதலனை ஜெயிப்பதும், காதலிச்சு திருமண தம்பதிகள் கணவனை மனைவி ஜெயிப்பதும், மனைவியை கணவனை ஜெயிப்பதும், ஒருத்தர் ஒருத்தர் பிராசமாக விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகளும் அமைய வேண்டும் என்றால் நீங்கள் எந்த தெய்வத்தை பிடித்தால் வெற்றி கொடலாம்? அப்போ மீனது கும்ப லக்னத்துக்காரங்கள் காதல் வெற்றி பெறக்கூடிய வணங்க வேண்டிய தெய்வம் எது? அதேமாரி காதலிச்சு திருமணம் ஆன தம்பதிகள் சிறு பிரிவினராக இருந்து கொஞ்சம் பிரிவாக ஆகி திரும்பி அவங்க ஒன்று சேர்றதுக்கு எதிர்பார்த்துருக்கக்கூடிய தம்பதிகள் எந்த தெய்வத்தை பிடித்தால் அவங்க மீண்டும் ஒன்று சேருவாங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை என்னென்னு கேட்டிங்கன்னா, காமேஸ்வரி தெய்வத்தில் காமேஸ்வரி தெய்வத்தை நீங்கள் வந்து 40 நாள் தொடர்ந்து ஒரு மண்டல பூஜை நீங்கள் வந்து இப்போ திருமணம் ஆயிருக்க தம்பதிகள் கணவன் ஜாதக ரீதியாக பிரிந்தாலும் சரி, இல்லை மனைவி ஜாதக ரீதியாக பிரிந்து போனால் சரி, இல்லை ஜாதகமே இல்லை, மனசு மனசு ஒத்து போகலை, அதான் மனசு மனசு ஒத்து வரல, மனசு ரீதியாக நாங்கள் வந்து பணம் எங்களுடைய மனசு ரீதியாக கொஞ்சம் பிரிஞ்சிருக்கோம், அது இருக்க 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 அது பெருசாகிடுச்சு. அப்படி இருக்கக்கூடிய தம்பதிகள் யாராக இருந்தாலும் சரி, காமேஸ்வரி என்ற தாயாரை உங்கள் கோயில், உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய கோயிலில் காமேஸ்வரி என்ற பெயருடைய தாய் இருக்காங்கன்னு பார்க்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா கூகுளில் வந்து காமேஸ்வரி சர்ச் பண்ணி பாருங்கள், ஃபோட்டோ வரும். அந்த ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணுங்கள். தம்பதிகளாக இருந்தாங்கன்னா அந்த தாயாருடைய பகுதியில் உங்களுடைய கணவன் மனைவி விட்டு கணவன் பிரிஞ்சு போயிருக்கார் அப்படின்னா மனைவி கணவன் ஃபோட்டோ உங்கள் ஃபோட்டோவும் வைங்க. மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்கா அப்படின்னா கணவன் மனைவி ஃபோட்டோ வச்சுக்கணும். அடுத்தது காதலன் காதலி. இப்போ காதலன் மூலமாக பிரச்சனை வருதா, காதலி திரும்பியும் காதலன் கூட ஒன்று சேரணுமா, உங்கள் ஃபோட்டோ அவர் ஃபோட்டோ அந்த சாமியுடைய படத்துக்கிட்ட கீழே வச்சுக்கோங்க. இல்லை காதலி காதலனை தேடி வரணும் அப்படின்னா காதலன் அந்த காதலியுடைய ஃபோட்டோ வச்சு 48 நாள் மண்டல பூஜை செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் ஆயுதம் வேண்டும். அது என்ன ஆயுதம் அப்படின்னா வெள்ளி காசில் ஒரு சைடு ஒரு பகுதி வந்து லட்சுமி குபேரன் சிம்பிள் பதிக்க வேண்டும். ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயணை படத்தை பதிச்சு ஆச்சுங்களா, நீங்கள் வந்து ஒரு மண்டல பூஜை நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் நிச்சயம் உங்கள் காதல் விரைந்தோடி வரும். உங்கள் மனைவி உங்கள் இல்லம் தேடி வருவார், அல்லது உங்கள் கணவர் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு தேடி வந்து உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிடுவார். மறக்க வேண்டாம், மறக்க வேண்டாம், மறக்க வேண்டாம். காமேஸ்வரி ஃபோட்டோ கீழே கணவன் மனைவி, அதாவது கணவனை மனைவி நேசிக்க வேண்டும், மனைவி கணவனை தேடி வரணும்னா கணவன் உங்கள் ஃபோட்டோவும் உங்கள் மனைவி ஃபோட்டோவும், அதேமாரி மனைவி கணவன் ஃபோட்டோவும் மனைவி உங்களுடைய ஃபோட்டோவும் உங்கள் கணவன் ஃபோட்டோவும் வச்சு இது பண்ணணும். அதேமாரி காதலன் காதலியோடைய ஃபோட்டோவும் காதலனுடைய ஃபோட்டோவும், காதலி காதலனுடைய ஃபோட்டோவும் காதலியுடைய ஃபோட்டோவும் வைத்து வழிபட வேண்டும். 48 நாள் ஒரு மண்டல பூஜை செய்ய வேண்டும். அதுமாரி உங்களுடைய வெள்ளி காசுல வந்து பணம் லட்சுமி நாராயணன் சொல்லக்கூடிய நாராயணனை காசுடைய பதிச்சு நீங்கள் 40 நாள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் வளரும் வளரும் வளரும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.